ஆண்டவரில் என்றும் அகமகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், அகமகிழுங்கள், ஏனெனில் ஆண்டவர் அண்மையில் உள்ளார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 4-5 இறை வார்த்தைகள் இவ்வாறாக கூறுகிறது. அதே போன்று எசாயா இறைவாக்கினர் 35வது அதிகாரம் 4வது இறைவார்த்தையிலே, உள்ளத்தில் உறுதியற்றோரே திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீருங்கள், இதோ நம் கடவுள் வருவார், நம்மை விடுவிப்பார் என கூறுங்கள். இந்த இரண்டு வார்த்தைகளும் மிக அருமையாக ஆண்டவரில் என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் அகமகிழுங்கள், ஏனெனில் ஆண்டவர் அண்மையில் உள்ளார். பாருங்க, எவ்வளவு அழகாக இன்று திருச்சபை, அன்னையாம் திருச்சபையானது மகிழ்ச்சியின் ஞாயிறை கொண்டாடுகிறது. எனவே இந்த காணொளி வாயிலாக இத்திருப்பலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய என் அருமையான அன்பு ஆண்டவர் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, அன்னை மரியாவின் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியின் பெருவிழா வாழ்த்துக்களை சிறப்பாக பகிர்ந்து கொண்டு இன்றைய நாளிலே நாம் ஏன் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய வருகையின் ஆயத்தம் இதில் என்ன அடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாட நம்மை அழைக்கிறது. ஏறக்குறைய திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறிலே எதிர்பார்ப்பையொட்டி நமக்கு ஏதோ வருத்தங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் நாங்கள் காத்திருக்கிறோம், விரக்தியோடு இருக்கிறோம். ஆனால் அந்த விரக்தியின் மத்தியிலும் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். ஏதோ ஒன்று நல்லது நடக்கும் என்ற எதிர்நோக்கின் காலமாக முதல் வாரத்தை நாம் கொண்டாடினோம். அந்த எதிர்நோக்கிலிருந்து அடுத்த கட்டமாக அது நம்பிக்கையின் அடையாளமாக இரண்டாவது திரியை ஏற்றி நாம் நம்பிக்கையோடு தான் எதிர்நோக்கத்தில் காத்திருக்கிறோம். எனவே நிச்சயமாக எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, எங்கள் ஆண்டவர் எங்களை விடுவிக்க நன்மையோடு இந்த துன்பத்திலிருந்து, சோதனையிலிருந்து, துன்பங்களிலிருந்து, நோய்களிலிருந்து, வருத்தங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து எங்களை விடுவிக்க ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கை, எங்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இரண்டாவது வாரத்தை நாம் நிறைவு செய்தோம். அப்படி இருக்கும்போது இந்த எதிர்பார்ப்பிலிருந்து கடந்து வந்த நம்பிக்கை அது முடிகிறதென்றால் அது மகிழ்ச்சியில் தான் முடிவு பெற வேண்டும். எனவே இந்த மகிழ்ச்சியை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்றால் இன்றைய இந்த ஞாயிறுவின் முத்தான மூன்று வாசகங்களும் நமக்கு அருமையான மகிழ்ச்சியை சுட்டி காட்டுகிறது. ஆண்டவருடைய பிறப்பிற்கு முன்பாக, ஆண்டவருடைய பிறப்பிற்கு பின்பாக, ஆண்டவரின் பிறப்பின் போது என்று இந்த மூன்று காரியங்களை உள்ளடக்கிய ஒரு அருமையான ஒரு மைய செய்தியை மகிழ்ச்சியோடு கொடுத்து செல்லுகிறது இன்றைய வழிபாட்டின் வாசகங்கள். எனவே சிறப்பாக மகிழ்ச்சி எப்படி கிடைக்கிறது? இன்றைய முதல் வாசகம் தெல்ல தெளிவான ஒரு செய்தியை நமக்கு சுட்டி காட்டுகிறது. எசாயா இறைவாக்கினர் தன்னை ஆண்டவர் எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை உணர்கிறார். எனவே ஆண்டவருடைய ஆவி என்மேல் இருந்து என்னை இயக்குகிறது, அது எதற்காக என்பதற்காக, ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்க, உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்த, சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்ற, கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்க, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்க.
இவை அனைத்தையும் அந்த விடுதலை இல்லாது சிறையில் இருந்ததை போன்ற அந்நியராக, அதுவும் அடுத்தவருடைய அடிமைத்தனத்தில் இருந்த மக்களுக்கு ஒரு வாழ்வை கொடுப்பதற்கு கடவுளால் அனுப்பப்பட்ட தூதனாக நான் இருக்கிறேன். எனவே இறைவன் என்னை தயார்படுத்தி இருக்கிறார். உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தற்போது பணி செய்யக்கூடிய வலங்கைமான் பங்கு சமூகத்திலே நாங்கள் கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை, அதாவது அந்த பஜனை கிறிஸ்து பிறப்பு கேரல்ஸ், அதை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் ஏறக்குறைய என்னுடைய குரல் கூட தற்போது தழுதழுத்திருப்பது அதனால் தான். அவர்களோடு இணைந்து அந்த கிராமத்து மக்கள், அன்றாட வாழ்க்கையை வாழக்கூடிய மக்கள், பல காரியங்களில் அடைபட்டிருக்கக்கூடியவர்கள், பல தீமைகளில் அடைபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்று நன்மையை நோக்கி நகருகிறார்கள். எப்படி என்றால், இறைவனுடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்படும் போது, இறைவனுடைய உடனிருப்பு அவர்களுக்கு இருக்கும் போது, பல மக்கள் சொல்வதை நானே கேட்டிருக்கிறேன், நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம், இன்று எங்களுக்கு மகிழ்ச்சியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், எனவே சாட்சியோடு வருகிறோம் என்று சொல்லி அந்த சாட்சியாக மகிழ்ச்சியோடு தாங்கள் அடைந்திருக்கக்கூடிய விடுதலை வாழ்வை அடுத்தவரோடு பகிர வேண்டும். இதுவரை நாங்கள் துன்பங்கள் இருந்தபோது கட்டுண்டிருந்தோம், எங்களுக்கு கஷ்டங்கள் இப்போதும் இருக்கிறது, ஆனால் அந்த கஷ்டங்களை தகர்க்க வல்லவர் எங்கள் ஆண்டவர் என்ற நம்பிக்கை எங்களுக்குள் இருக்கிறது என்ற எண்ணத்தினால் இன்று அவர்கள் வெளியே வந்திருக்கிறார்கள். எனவே அதுதான் அன்புக்குரியவர்களை இன்றைய முதல் வாசகத்திலே மிக தெளிவாக இறைவாக்கினர் சுட்டி காட்டுகிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய உருவகம் மிக அருமையானது. ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஏன் அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார்? இப்போது நாம் சொல்லுகிறோம், ஆண்டவரில் மகிழுங்கள், ஆண்டவரில் என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், அகமகிழுங்கள் என்று பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் சொல்வதை போன்று இங்கு இறைவாக்கினர் சொல்லுகிறார், ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஏன் அவர் அடைகிறார் என்றால், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும், மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார். இங்கு ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாது மிக அழகாக விடுதலை என்பதை கடவுள் ஆணுக்கும் பெண்ணுக்குமாக இங்கு வேற்றுமைகள் இல்லாத ஒரு விடுதலையை சமூகத்தில் ஆண்டவர் தருகிறார். எனவே அதற்காக நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தார். அந்த காரியங்கள் என்னை இறைவன் முழுவதுமாக அபிஷேகம் செய்கிறார். அப்படி என்றால் தீமை என்னிடத்திலிருந்து களையப்படுகிறது, தீமை என்னும் எண்ணங்கள், தீமை என்னும் சித்தாந்தங்கள் என்னிடத்திலிருந்து விடுதலை அடைகிறது. எனவே நான் இன்று பரிபூரணமாக விடுதலை அடைந்திருக்கிறேன் என்பதை சொல்லி அதன் தொடர்ச்சியாக ஒரு சிறிய உருவகம், நிலம் முளைகளை துளிர்க்கச் செய்வது போன்றும் தோட்டம் விதைகளை முளைக்கச் செய்வது போதும் ஆண்டவராகிய என் தலைவர் பிற இனத்தார் பார்வையில் நேர்மையும் புகழ்ச்சியும் துளிர்த்தெழச் செய்வார். எவ்வளவு அழகா எசாயா இறைவாக்கியம் சொல்றா பாருங்க. நிலம் முளைகளை துளிர்க்கச் செய்வது போல, தோட்டம் விதைகளை முளைக்கச் செய்வது போல. இந்த நிலமும் தோட்டமும் யாருக்காக அந்த காரியங்களை செய்கிறது? அடுத்த உயிர்கள் பயன்பெற வேண்டும். எனவே நான் நிலமானது பயன் தருகிறது என்றால், தோட்டத்திலே செடிகள் பூத்து குலுங்குகிறது என்றால், அவை அடுத்து பூத்து குலுங்கி அவை காய்களாகி கனிகளாகி மக்களுக்கு பயன்படக்கூடிய செடிகளாக, ஒரு கீரை விதையை விதைக்கிறோம், அந்த விதை தளிர்த்து முளைத்து பெரிதாகி மனிதனுக்கு பயன்படுவது போல ஆண்டவர் அடுத்தவருடைய பார்வையில் என்னை நேர்மையும் புகழ்ச்சியுமாக துளிர்க்கச் செய்வது எதற்காக? வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக. என்னை நம்பி இருப்பவர்கள் வாழ்வு பெற வேண்டும். கடவுளை நம்பி இருப்பவர்களுக்காக நான் பணி செய்ய வந்திருக்கிறேன். எனவே எனது பணி அவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்காக இருக்க வேண்டும். எனவே ஒருபோதும் இறைவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நான் அவருக்காக பணி செய்ய வந்திருக்கிறேன். பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், ஊழியக்காரர்கள் என்று சொன்னவுடன் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்று ஒன்றுமில்லாத போது ஊழியக்காரனாக நிற்பான். எல்லாம் கிடைத்த பிறகு அவன் தான் எஜமானனாக மாறிப்போவான். அதுவல்ல எசாயா இறைவாக்கினருடைய வார்த்தை. எசாயா இறைவாக்கினருடைய வார்த்தை, நீ தொடக்கத்தில் எப்படி ஊழியக்காரனாக இருக்கிறாயோ அதே ஊழியத்தை நீ எப்போதும் அடுத்தவருக்கு கொடுக்கும் போதுதான் உனக்கு மகிழ்ச்சி. இதுதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே மிக அழகாக சுட்டி காட்டப்படுகிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் மிக அற்புதமாக, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். இங்கு அருமையான வார்த்தை சுட்டி காட்டப்படுகிறது, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். இது வேண்டுமென்றால் நடக்கலாம். ஏன்னா இந்த தொடக்கத்தில் இருந்த இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள் என்ற இந்த வார்த்தையானது எவ்வாறாக ஒப்பிடப்படலாம் என்றால், முதல் வாரத்தில் நாம் ஒரு எதிர்நோக்கில் இருந்தோம் அல்லவா, காத்திருப்பில் இருந்தோம் அல்லவா, எங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கவில்லையே. இந்த வருடம் 2023 முழுவதுமாக ஒரு சில பேர் நினைச்சிருக்கலாம், இந்த 2022 நீங்க நான் வேண்டியிருப்பீங்க, 2023லயாவது நான் வீடு கட்டி குடி போயிடணும், 2023லயாவது என் மகனுக்கோ மகளுக்கோ ஒரு திருமணம் நடக்கணும், 2023லயாவது எனக்கு ப்ரொமோஷன் வரணும், 2023லயாவது என் கணவனோ மனைவியோ வெளிநாடுக்கு சென்று வேலை செய்ய வேண்டும், 2023லயாவது நான் ஆயராகணுமோ அல்லது தலைமை அருட்பணியாளராகணுமோ, இப்படி யார் வேணாலும் என்ன வேணாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எது வேண்டும் என்றாலும் சிந்தித்திருக்கலாம். ஆனால் அது 2023 டிசம்பர் மாதம் கடைசி வரை நடக்கலைன்னா நமக்கு என்ன தோணும்? இந்த வருஷமும் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டதே என்ற ஒரு விதமான வறட்சி ஏற்படலாம். இதைத்தான் கார்மேல் சபையினுடைய அருமையான புனிதர் தூய சிலுவை யோவான் கடந்த 14ஆம் தேதி திருவிழா கொண்டாடினோம். அந்த சிலுவை யோவான் மிக அருமையாக சொல்லுவார், இந்த வறண்ட நிலை என்பது நம் உள்ளத்திலே தீயோனால் ஏற்படுத்தப்படக்கூடிய காரியம். இந்த வறண்ட நிலையிலிருந்து தப்பி பிழைப்பவன், அந்த dark night of the senses, அதாவது மிக அருமையான ஒரு உருவகம் அவர் சுட்டி காட்டுகின்றார். ஐம்புலன்கள் இருக்கிறது. இந்த ஐம்புலன்களிலே ஐம்புலன்கள் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், இப்படி ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களிலே சிறப்பாக முதல் பார்த்தல் என்ற அந்த உணர்வை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், பார்த்தல் என்ற அந்த உணர்வை எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் எதனால் பார்க்கிறோம்? கண்களால் பார்க்கிறோம். கண்களால் மட்டுமே பார்த்து விட முடியுமா? நிச்சயமாக நாம் கண்களால் மட்டுமே பார்த்து விட முடியும் என்று சொல்ல முடியாது. மாறாக அந்த கண்களால் பார்ப்பதற்கு எது உதவ வேண்டும்? நம்முடைய உணர்வு, உள்ளில் இருக்கக்கூடிய மூளை நம்மை தூண்ட வேண்டும், அறிவு நம்மை தூண்ட வேண்டும். எனவே இன்டலெக்சுவல் அந்த உள்ளே இருக்கக்கூடிய மூளையும் கண்களும் இணைந்து பணி செய்தால்தான் என்ன செய்ய முடியும்? அங்கு பார்வை என்ற அந்த உணர்வு நமக்கு பெறப்படும். ஆனால் இங்கு கண்கள் நன்றாக இருக்கலாம், ஆனால் மூளை இறந்து போனால் எனக்கு கண் நன்றாக இருக்கிறது, எனவே என்னால் பார்க்க முடிகிறது என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்றால் அந்த உணர்வற்றவர்களாக நாம் மாறிவிடுவோம். எனவே அங்கு இருக்கக்கூடிய அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த அறிவில் இருக்கக்கூடிய அந்த செயல்திறன் தான் யார்? கடவுளாக இருக்கிறார். எனவே இந்த உணர்வு என்கிற இந்த பார்த்தலோ கேட்டலோ நுகர்தலோ தொடுதலோ அல்லது சுவைத்தலோ, இந்த உணர்வுகள் எல்லாம் நம்மால் இயக்கப்படப்படுகிறது, அதாவது கடவுளால் இயக்கப்படப்படுகிறது நமக்கு. எனவே நான் இந்த உணர்வுகளை எல்லாம் நான் பெற வேண்டும் என்றால் எனக்கு அவருடைய துணை தேவை. எனவே இங்கு இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்படுவது, நாம் என்ன செய்தாலும் ஆண்டவரிடத்தில் வேண்டுவதன் வாயிலாக பெற்றுக்கொள்ளுகிறோம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பல நேரங்களில் என்னால் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை நல்லதுதான், ஆனால் என்னால் மட்டும்தான் செய்ய முடியும் என்ற தலைகணத்தோடு நாம் நம்பிக்கையை ஒப்பீடு செய்ய முடியாது. எனவே என்னால் செய்ய முடியும், கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய துணையோடு என்னால் எதுவும் செய்ய. அதனால தானே மிக அருமையாக சொல்கிறார், என் படைகளின் ஆண்டவர் என்னோடு இருக்க எனக்கு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு. எனவே அந்த ஒரு அடிப்படை சித்தாந்தத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும் அன்புக்குரிய சகோதரனை சகோதரி. இதைத்தான் பவுலடியார் இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த வார்த்தை தான், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். இது முடியாதல்லவா? நம்ம சாதாரண மக்கள் மத்தியில், நான் சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கு எல்லா சூழ்நிலையும் நன்றி கூறுங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் பவுலடியார் அதை சாதித்து காட்டுகிறார். அவர் நன்மையிலும் அவர் பல முறை சொல்லி இருக்கிறார், எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும்.
எப்படிப்பட்ட வேலை பார்த்து செய்யவோ அல்லது அமர்ந்து உண்ணவோ எனக்கு எந்த சூழ்நிலையிலும் வாழ்வதற்கு நான் பழகி இருக்கிறேன். எனவே அப்படிப்பட்ட எந்த சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நன்மைகள் பல நடக்கும்போது உடனடியாக ஓடோடி சென்று நன்றியை சொல்லிவிடுகிறோம். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான நண்பர் ஒருவர் அவருடைய ஒரு நல்ல பணிக்காக காத்திருந்தார். அந்த பணி கிடைத்து விட்டது. உடனடியாக அந்த பணி நிறைவேறிய உடனே தனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய தொகையை கொண்டு நேராக தன்னுடைய ஆலயத்திற்காக அதை ஒரு டொனேஷனாக கொடுத்து விட்டார். கொடுத்துவிட்ட அடுத்த நாளே அந்த காரியம் பறிபோனது. அவருடைய எண்ணம் எதுவாக இருந்தது என்று நீங்கள் சிந்தியுங்கள். நிச்சயமாக அவர் என்ன நினைச்சிருப்பாரு? நேற்று மகிழ்ச்சியோடு இருந்து தன்னுடைய பணி நிறைவேறியது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய தொகை, அவரால் அந்த தொகையை ஈடு செய்ய முடியாது, அந்த தொகையை கொண்டு ஆலயத்திற்கு உடனடியாக கொடுத்து விட்டார். ஆனால் அந்த பணியானது அடுத்த நாளே நின்று போகிறது. அவருக்கு அது இல்லை என்றாகிவிட்டது. ஆனால் கொடுத்த தொகையை நினைத்து அவர் வருத்தப்படவில்லை. அவர் சொன்னது, நான் ஆண்டவருக்காகத்தானே கொடுத்தேன், ஆண்டவருக்காகத்தானே செய்தேன், இந்த பெருந்தகைதான், இந்த பேருவமைதான், நிச்சயமாக கடவுள் உங்கள் சார்பாக இருப்பார் எப்போதும். நிச்சயமாக கடவுள் நமக்கு அதற்குண்டான அருளை, வல்லமையை கண்டிப்பாக கொடுத்து செல்வார் என்பது மறுக்க முடியாத உண்மை அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே. எனவே இந்த நாளிலே நாம் நினைக்க வேண்டியது இதுதான். என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். நன்மைகள் நடக்கும் போதெல்லாம் நமக்கு நன்றி கூறுவது என்பது இயல்பான காரியம். ஆனால் தீமை நடக்கும் போது எப்படி நன்றி கூறுவது? தீமை என்னை ஆட்கொள்ளும் போது, நோயினால் வாடும் போது, குடியினால் என் குடும்பம் பாழாய் போகும்போது, கடன் சுமையினால் நான் அழுத்தப்படும் போது, இதற்கெல்லாம் நான் எவ்வாறு நன்றி சொல்ல முடியும் என்று நீங்கள் சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த காரியமும் கடந்து போகும். அதுதான் நமக்கு சிறப்பான, இதுவும் கடந்து போகும் என்ற செயல்பாடு. எனவே ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். நான் பிறந்ததிலிருந்து இன்றைய நாள் வரை வளர்ந்து நிற்கிறேன். நான் பிறந்ததிலிருந்து 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். இந்த நோயிலிருந்து கடவுள் என்னை விடுவிக்க வல்லவர். அந்த நம்பிக்கை தான் நன்றி கூற நம்மை செய்யும். நேற்றைய தினம் நான் கடனாளியாக இருந்தேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது இல்லையா, உன்னை கடன் பெறுபவனாக அல்ல, கடன் கொடுப்பவனாக மாற்றுவேன். யாரு மேல நம்பிக்கை வைக்கணும்? என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்ற வார்த்தையில நம்பிக்கை வைக்கணும். அப்ப என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். அப்ப எனக்கு இந்த காரியம் ஆண்டவரால் இது என்னிடத்திலிருந்து மாற்றப்படும். நான் இன்று இருப்பதும் நாளை உயர்வதும் வீழ்வதும் இறைவனுடைய சித்தத்தால். எனவே இறைவனே என்னை வழி நடத்துகிறார். அவர் ஒருபோதும் நான் இடறி விழ அனுமதிப்பதில்லை என்ற நம்பிக்கை நம்மை நடக்க செய்யலாம். அதற்குத்தான் பவுலடியார் மிக அழகாக உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுதான், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். இறுதியாக இந்த இன்றைய நற்செய்தி பகுதி மிக அருமையான ஒரு நற்செய்தி பகுதி. அதற்கு இந்த இரண்டு வாசகங்களும் பொருந்தி போகிற பகுதி.
யோவான் திருமுழுக்கு யோவான் கடவுள் அனுப்பிய வல்லமை கொண்டவராக இருக்கிறார். ஆனால் அவர் சான்று பகருமாறு, தன்னை சான்று மெஸ்ஸியாவுக்காக சான்று பகருமாறு வந்திருக்கிறார். இதன் பின்புலம் இதுதான். மெஸ்ஸியாவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கூட்டம் அவரிடத்தில் கேள்வி எழுப்புவதற்காக அனுப்புகிறார்கள். இங்க நல்லா பாருங்க, நீர் யார் என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லவே இல்லை. முதலில் நீர் யார் என்று வரக்கூடிய முதல் கேள்விக்கு அவர் பதில் சொல்லல. நீர் யார் என்று கேட்டபோது நான் மெஸ்ஸியா அல்ல, நான் யார் அப்படி கிடையாது, நான் திருமுழுக்கு யோவான் அவர் சொல்லல. அவர்களுடைய கேள்வியின் உண்மைத்தன்மையை அவர் புரிஞ்சுக்கிறார். எவ்வளவு அழகான பதில் பாருங்க. நீர் யார் என்று கேட்கிறார்கள். நான் ஆல்பர்ட் அப்படி அல்ல, மாறாக நான் யார் இல்லை, நான் பிஷப் இல்லை, நான் ப்ரொவின்ஷியல் இல்லை, நான் சுப்பீரியர் இல்லை, ஏன் நான் பணியாளன் இல்லை, இப்படி அல்ல. அப்ப நான் உண்மையாகவே எவ்வளவு அழகாக நான் மெஸ்ஸியா அல்ல, நீங்க நினைக்கிற ஆள் நான் இல்லை. அப்ப அவர் மிக அழகாக சொல்லுகிறார், நான் மெஸ்ஸியா அல்ல. அப்ப நீங்க யாருன்னு நினைச்சு வரீங்க? மெஸ்ஸியான்னு நினைச்சு வரீங்க, அது நான் இல்லை என்று சொல்லி. ஒருவேளை இதனுடைய பின்புலத்தை நீங்க பாருங்க. மெஸ்ஸியா என்று அவர்கள் அவரை மெஸ்ஸியா என்றுதான் நினைத்து வருகிறார்கள். ஒருவேளை திருமுழுக்கு யோவான் நான் தான் வரப்போகிற மெஸ்ஸியா என்று சொல்லி இருந்தார் என்றால் நிச்சயமாக அன்றைய கால சூழ்நிலைக்கு அந்த வரலாற்று பின்னணிக்கு அவரை அழைத்து சென்ற அரசராக மாற்றி கூட மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடித்திருக்கலாம். அது உலகத்தினுடைய காலப்போக்கு மாறி இருக்கலாம். ஆனால் அது தற்காலிகமான மகிழ்ச்சியாக மட்டுமே திருமுழுக்கு யோவானுக்கு நிலைத்திருக்குமே ஒழிய, மாறாக நிரந்தர மகிழ்ச்சியாக 2000 ஆண்டுகள் கடந்த பின்னும் நினைவு கூறப்படக்கூடிய ஒரு திருமுழுக்கு யோவானாக இருந்திருக்க மாட்டார். வரலாற்றில் வந்து சென்ற சாதாரண அரசர்களைப் போல அவரும் கடந்து சென்றிருப்பார். ஆனால் அவர் செய்த மாபெரும் செயல்பாடு, நான் அவர் அல்ல என்று தன்னை எந்த மகிழ்ச்சியில் உயர்த்தி கொள்ளுகிறார்? தாழ்ச்சி என்ற புண்ணியத்தின் வாயிலாக மகிழ்ச்சியில் உயர்த்தி கொள்ளுகிறார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நற்செய்தி பகுதி மிக அற்புதமாக சொல்லுது. என்னை தாழ்ச்சி என்ற புண்ணியத்தில் மகிழ்ச்சியில் உயர்த்தி கொள்ளுகிறார். நான் அவர் அல்ல, மாறாக அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்ற அந்த வார்த்தையை இன்றைய நாளில் எடுத்துக்கொண்டோம் என்றால், பதவிக்காக, பட்டத்திற்காக, புகழுக்காக, ஒரு கட்சியினுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு பெயருக்காக, பதவிக்காக, ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்ற எண்ணத்திற்காக எனக்கு கீழிருப்பவர்கள் அனைவரையும் நான் வீழ்த்திவிட்டு தாழ்ச்சி என்பதை மறந்துவிட்டு இருமாப்பை மட்டுமே கையில் கொண்டு செயல்படக்கூடிய தலைவர்கள் இன்று ஏராளம் என்று எக்கச்சக்கம். ஆனால் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக மிக அருமையாக மீண்டுமாக கேட்கிறார்கள். அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா? வரவேண்டிய இறைவாக்கினரா? யார் தாயா நீ? நான் அல்ல, நான் அல்ல, நான் அல்ல.
எவ்வளவு அழகான மீண்டும் மீண்டும் அந்த பதில்களை சொல்லி இறுதியாக ஆண்டவருக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், அப்ப அவருடைய பாத சுவடாதான் நான் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னையே வெளிப்படுத்துகிறார். எவ்வளவு அற்புதமான, இதில் அவருக்கு மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது. இதுதான் என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லக்கூடிய காரியம். எனவே அன்புக்குரிய சகோதரனே சகோதரி, எப்போதும் நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரியத்திலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியோடு இருங்கள். அது ஒன்றே போதும். இறைவன் எப்போதும் உங்களை நன்முறையில் வழி நடத்துவார். நிறைவு கொள்ளுங்கள். எனக்கு கிடைத்திருப்பதை கொண்டு நான் வாழ்கிறேன் என்று நிறைவு கொள்ளுங்கள். அதிலிருந்து ஒரு வளர்ச்சியை பெற நீங்கள் கடுமையாக உழையுங்கள். எனவேதான் திருமுழுக்கு யோவான் ஆண்டவருக்காக உழைத்தார். புரியுதா இல்லையா உங்களுக்கு? திருமுழுக்கு யோவான் தனக்காக இல்லை, ஆண்டவருக்காக உழைக்கிறார். அதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று உணர்ந்து கொள்ளுகிறார். இறைவாக்கினர் எசாயாவாக இருக்கட்டும், நமது திருத்தூதர் பவுலடியாராக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே தான் எதற்காக அனுப்பப்பட்டேனோ, தான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ, தான் எதற்காக இந்த உலகில் படைக்கப்பட்டேனோ அதற்காக வாழுகிறார்கள். அதற்கான வெற்றியின் பரிசை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். எனவே நாம் எதற்காக, நமது குடும்பத்திற்காக, நமது பிள்ளைக்காக, நமது கணவருக்காக, நமது மனைவிக்காக, எனது அலுவலக பணிக்காக, என்னுடைய அரசியல் பணிக்காக, எனது நாட்டின் பணிக்காக, என்னுடைய இந்த உலகத்தின் பணிக்காக, திருச்சபையின் பணிக்காக, என்னுடைய பணி என்பது இதற்காக என்பதை உணர்ந்து நீங்கள் உங்களையே நிறைவு செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் இந்த வார்த்தை, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் எண்ணுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். எனவே அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறை இறைவன் நமக்கு அவருடைய பிறப்பின் செயல்பாடாக, அதற்கு தான் கடவுள் பிறக்கிறார், தான் பிறந்ததன் பலனை இந்த மக்களுக்கு கொடுத்து செல்கிறார். எனவே அவர் எப்படி செய்தாரோ அதே போன்று நாமும் செய்து இந்த மண்ணுலகில் மகிழ்ச்சியோடு வாழ இறைவன் நம்மை ஆசிர்வதிக்க தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை மகிழ்ச்சி நிலைத்திருக்க மன்றாடுவோம். ஆமேன்.